ஃபைனலாக தம்பிக்கு பேர் வச்சாச்சுங்க. என்ன பேருன்ட்டு வீடியோட எண்டில் சொல்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ முழுசாக பாருங்கள். நாள் கழித்து வீட்டில் சொந்த பந்தம்லாம் ஒன்றா இருந்து விசேஷம் பண்ணுறது ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சுங்க. 10:30 to 12 மணி தான் நேரம் நல்லாயிருக்கும். ஸோ அந்த நேரத்தில் புண்ணியதானம் பண்ணிடலான்னு சொல்லி சொன்னாங்க ஐயரு. நாங்களும் பூஜைக்கு தேவையான ஜாமான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி பக்காவாக வச்சுருந்தோம். ஐயரு வந்து சூப்பராக புண்ணியதானம் பண்ணி கொடுத்தாரு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா குழந்தையோட தாய்மாமன் தான் குழந்தையோட காதில் 3 முறை பேரை சொல்லணும்னு சொன்னாங்க. அந்த மொமெண்ட்டை மறக்கவே முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆளாக தம்பியோட பேரை அவங்க காதில் சொன்னோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிதம்பரம் கீழத்தெரு மாரியம்மன் கோயில் சாமி சன்னதியில் தான் குழந்தைய கொடுத்து வாங்கினோம். குழந்தைய அவங்க அம்மா மடியில் உட்கார வச்சு சொந்த பந்தம்லாம் நகை நட்டுலாம் போட்டாங்க. இப்போ வந்து 22 நாள், அதனால ரொம்ப சின்னதாக இருந்தார். அதனால் செயினை தவிர பாக்கி எந்த ஜுவல்ஸுமே செட் ஆகலை. கடைசியாக வந்தவங்க எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறி நாங்களும் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். என்னோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹர்திக் நீரவ். உங்கள் குழந்தைக்கு நீங்கள் என்ன பேர் வச்சிங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். விசேஷத்தை சிறப்பாக முடிச்சு கொடுத்த உறவுகளுக்கும் சொந்தங்களுக்கும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தம்பியை வீட்டில் அழைச்சிட்டு வந்து தொட்டிலில் ஆட்டி விசேஷத்தை ஃபினிஷ் பண்ணியாச்சுங்க. ஓகே கைஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம்.